தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று தியானிக்க இருக்கிற வேத வசனம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் மற்றும் 23ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான். தேவன் ஆதாமுக்கு ஏற்ற துணையாக ஏவாளை ஆதாமின் விலா எலும்பிலிருந்து உருவாக்குகிறார். முதன் முதலில் தேவன் குடும்பம் என்ற ஒரு அமைப்பை ஆதாம் ஏவாளுக்கு அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆபிரகாமை எடுத்துக்கொண்டால் சாராளை தேவன் ஏற்ற துணையாக கொடுக்கிறார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோட நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார். தேவன் அவர் குறித்திருக்கிற திட்டங்களை, தேவ திட்டங்களை ஏற்ற துணையின் மூலம் அவர் நிறைவேற்றுகிறார். ஆனால் சாராள் குழந்தை இல்லாததன் நிமித்தமாக இடையில ஆகாரை ஆபிரகாமுக்கு திருமணம் செய்து வச்சு இஸ்மவேல் பிறக்கிறார். தேவனோட திட்டம் சாராள் மூலமாகவே நிறைவேறுகிறது. யாக்கோபை எடுத்துக்கொண்டால் அவர் லேயாள் ராக்கேல்னு ரெண்டு மனைவியை திருமணம் செய்கிறாரு. இதில் ராக்கேலை தான் அவர் விரும்புகிறாரு. ஆனால் சூழ்நிலை காரணமாக லேயாளை திருமணம் செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் லேயாள் தான் யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த ஏற்ற துணை. ராக்கேலுக்காக அவர் 14 ஆண்டுகள் ஆடு மேய்த்து ராக்கேலை திருமணம் செய்தாலும் கூட ராக்கேல் யாக்கோபோட நீண்ட நாள் அவர் வாழலை, இடையிலே மரித்து போயிடுறா. லேயாள் தான் யாக்கோபோட அடக்கம் செய்யப்படுறா. யாக்கோபு மரிக்கும்போது லேயாளும் யாக்கோபும் ஒரே இடத்துல அடக்கம் பண்ணப்படுறாங்க. ஏற்ற துணை அப்படிங்கும்போது அவங்க எல்லா விஷயத்துலேயும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சில காரியங்கள் சிந்திக்கிறது, செயல்படுறது, இந்த காரியங்கள் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் தேவனுடைய திட்டங்கள் அவர் கொடுக்கிற ஏற்ற துணை மூலமாகவே நிறைவேற்றப்படும்.
அதே மாதிரி ஏற்ற துணை அப்படிங்கிற மனைவி வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கி விடாதபடிக்கு எச்சரிக்கை செய்து விலக்கி விடுகிற ஒரு நபராக வந்து இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆண்டவரை வந்து குற்றப்படுத்தி யூத ஜனங்கள் வந்து அவரை சிலுவையில் அறையணும் அப்படின்னு சொல்லி பிலாத்திட்ட வந்து கொண்டுட்டு வராங்க. யூத ஜனங்கள் அனைவருமே வந்து அவர் மேலே வந்து குற்றம் சுமத்துறாங்க. அவரை வந்து சிலுவையில், ஆண்டவரை வந்து சிலுவையில் வந்து அறையணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே பிடிவாதமாக இருக்காங்க. ஒரு கள்ளன் பரபாஸ், அவனை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப பிடிவாதமாக சிலுவையில் அறைந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த ஜனங்கள் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஆனால் பிலாத்து வந்து நியாயாசனத்தில் உட்கார்ந்துருக்கும்போது அவருடைய மனைவி வந்து அவருக்கு வந்து ஒரு ஆளை அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். இந்த யூத ஜனங்களால் அவளுடைய கணவர் வந்து ஒரு தவறான காரியத்தை வந்து செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து பிலாத்துவோட மனைவி வந்து எச்சரிக்கை செய்து அந்த காரியத்தை வந்து விலக்கி விடுறாங்க. அப்போது பிலாத்து வந்து இந்த மனைவி சொல்லிவிட்ட அந்த காரியத்தை அவர் கேட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அவர் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விலகி கொள்கிறார். அதாவது தண்டனை கொடுக்கணுன்னா ஜனங்களே கொடுத்து கொடுட்டோம், நான் இவர் வந்து நீதிமான், நான் வந்து இவருக்கு வந்து பண்ண மாட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விலகி கொள்கிறார். ஆனால் இந்த ஜனங்கள் வந்து அவருடைய இரத்த பழியை கேட்டு வாங்கிக்கிறாங்க. அவருடைய இரத்த பழி வந்து இவருடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள் அவங்களாவே கேட்டு வாங்குறாங்க. தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் பூமியில் அவர் வச்சிருக்கிற அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்ற அவர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏற்ற துணையை வந்து அவர் வந்து கொடுக்கிறார். அந்த ஏற்ற துணையின் மூலமாகவே அவர் அவருடைய தேவ திட்டங்களை வந்து அவர் நிறைவேற்றுகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.